ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைய வரவு மீன் வகைகள்லாம் பார்க்க போகிறோம். என்னென்ன மீன் பாருங்கள். இன்றைக்கி எல்லாமே எக்ஸ்போர்ட் ஐட்டம் தான். வேறு லெவல் மீன் வந்திருக்கு பாருங்கள். தடியன் ஊளி, தடியன் ஊளி மீன் வந்திருக்கு. அடுத்து வந்து லேனா பாறைன்டுவாங்க, வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். அடுத்து டியூனா ஃபிஷ், சீலாப்பாறை, பேரட் ஃபிஷ். ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்த மாமியா பாறை எப்படி இருக்கு பாருங்கள். மிரட்டி விட்டுரும் டேஸ்ட்டு. இது ரொம்ப அரிதாக வர்ற மீன் மேடம். இது ரொம்ப அரிதாக வரும் இந்த மீன். மாமியா பாறைன்றது ரேராக, ரொம்ப ரேராக வரும். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அடுத்து தேங்காய் பாறை, விலை மீன், மஞ்சக்கிளி நகரை, அயிலை, எல்லாமே தூண்டில் மீன் தான் இன்றைக்கி வந்துருக்குது. எல்லாமே தூண்டில் மீன் தான். மஞ்சக்கிளி நகரை, தேங்காய் பாறை சின்னது, எல்லாமே தூண்டில் மீன் தான் பாருங்கள். எல்லாமே தூண்டில் மீன் தான். அதுக்கடுத்து செந்நகரை, உரி நகரண்டுவாங்க, செந்நகரண்டுவாங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைய வரவு மீன் வகைகள் இவ்வளோ தான் நண்பர்களே. எல்லாமே பெரிய பெரிய மீன் தான் இன்றைக்கி. இதில் ஸ்பெஷலே வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்ல நினைக்காதீங்க, இந்த மீன் தான் மாமியா பாறை. இதெல்லாம் எப்படின்னா ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி, மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும். நீங்கள் யூடியூப்பில் போய் பார்த்தாலே உங்களுக்கு போட்டிருப்பான். மாமியா பாறை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே நம்ம காட் பிளஸ் you all. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். Thank you நண்பர்களே.